இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வர்ற வைகாசி விசாகத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வைகாசி விசாகம் ஏன் கொண்டாடப்படுது, இந்த திருவிழா எந்த நாளில் வருது, வைகாசி விசாகம் அன்னைக்கு எந்த முறையில் விரதம் இருந்து கடவுள் வழிபாடு செய்யணும், இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வைகாசி மாதத்தில் பௌர்ணமி திதியில் விசாக நட்சத்திரத்தில் இந்த திருவிழா கொண்டாடப்படுது. வைகாசி விசாகம் அப்படின்றது முருகப்பெருமான் அவதரித்த நாள். அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகப்பெருமானின் அவதாரத்தை நாம திருவிழாவா எடுத்து கொண்டாடுறோம். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வைகாசி விசாகம் எப்போ வருது அப்படின்னா மே இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வருது. இந்த நாள்ல யாரெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படின்னு பார்ப்போமா? சில பேர் திருமணமாகி ரொம்ப நாளா குழந்தை இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க இந்த நாள்ல விரதம் இருந்து முருகப்பெருமான மனதார வேண்டும் போது முருகனோட அருள் முழுமையாக கிடைக்கும். ஒரு சில குடும்பத்துல கணவன் மனைவி எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. வீட்டுல நிம்மதி அப்படின்றதே இருக்க மாட்டேங்குது, சந்தோஷமா ரெண்டு பேரும் பேசிக்கவே முடியல அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க இந்த நாள்ல விரதம் இருந்து முருகப்பெருமான மனதார வேண்டும் போது கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு அப்படின்றது இல்லாம ஒற்றுமையோடு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்றீங்க, அதுல ஒரு முன்னேற்றமும் இல்லை, நஷ்டமாக தான் போயிட்டுருக்கு, லாபமே இல்லை அப்படின்னு சொல்றவங்க இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமான வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் ரீதியாக உள்ள பிரச்சனை எல்லாமே தீர்ந்து நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். சரி, அடுத்து விரதம் இருக்கும் முறையை பற்றி பார்ப்போமா? எப்பவும் போல அதிகாலையிலேயே எழுந்து வீட்டை க்ளீன் பண்ணிட்டு குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சு உங்களால் முடிஞ்சா ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பால் பாயாசம் இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் அந்த மாதிரி ஏதாவது செஞ்சு முருகனுக்கு படைச்சு காலையிலேயே நீங்கள் வீட்டில் வழிபாடு பண்ணிக்கலாம். என்னால் காலையிலேயே வழிபாடு பூஜை எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க சாயந்தரம் ஆறு மணிக்கும் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானை வீட்டில் வழிபாடு செஞ்சுக்கலாம். வீட்டில் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு கண்டிப்பாக உங்களுக்கு பக்கத்தில் இருக்க murugan கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க. வைகாசி விசாகம் அன்னைக்கு முருகனுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு வழிபட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் கோயிலுக்கு போகும்போது ஒரு அரை லிட்டர் பால்னாலும் வாங்கிட்டு போங்க.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, murugan கோயிலில் நிறைய பேர் பாலாபிஷேகம் பண்ணுறதுக்காக பால் குடம்லாம் எடுக்கிறோன்னு நேர்ந்துட்டு இருப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், பாலாபிஷேகம் அந்த நாளில் பண்ணும்போது நாம் நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறும். எந்த நேரத்தில் கோயிலில் பூஜை நடக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அந்த டைமில் பாலாபிஷேகம் பண்ணி முருகனை வழிபாடு செய்ய தவறாதீங்க. சரி, விரதம் இருக்கணும். எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்னா, சாப்பிடாம என்னால் இருக்க முடியும் அப்படின்றவங்க மட்டும் விரதம் இருங்க. உடல்நிலை சரியில்லாதவங்க, மருந்து மாத்திரை எடுத்துட்டு இருக்கவங்க, கர்ப்பிணி பெண்கள், வயசானவங்க இவங்கெல்லாம் விரதம் இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. வீட்டில் பூஜையை முடிச்சுட்டு கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை மனதார வேண்டிட்டு வாங்க, அது போதும். சில பெண்கள் கேட்பாங்க, நான் வைகாசி விசாகம் அன்னைக்கு மாதவிடாயா இருக்கேன், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு. விரதம் எல்லாம் இருந்துக்கலாம், கோயிலுக்கு போக வேண்டாம், பூஜை ரூமுக்கு போகாமல் மனசில் முருகனை நினச்சிட்டு நீங்கள் உங்களோட விரதத்தை முடிச்சுக்கலாம். சரி, வைகாசி விசாகம் அன்னைக்கு என்னென்ன தானம்லாம் கொடுக்கலாம் அப்படின்னா, வைகாசி விசாகம் அன்னைக்கு திருவிழாவுக்கு வர்ற மக்களுக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு விசிறி வாங்கி கொடுக்கலாம், தண்ணீர் தானம் கொடுக்கலாம், நீர்மோர் தானம் கொடுக்கலாம். எப்பவும் நான் சொல்கிறது தான், மெயினாக அன்னதானம் கொடுக்கலாம். என்னால் நிறைய பேருக்கெல்லாம் தானம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறவங்க ரெண்டு பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க போதும். எந்த நேரத்தில் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யறது அப்படின்னு பார்ப்போமா? வைகாசி விசாக திருவிழா மே இருபத்தி ரெண்டு காலையில் ஏழு நாற்பத்தேழு மணிக்கு தொடங்கி மே இருபத்தி மூணு காலையில் ஒன்பது பதினஞ்சு மணிக்கு முடியுது. நீங்கள் மே இருபத்தி ரெண்டு அன்னைக்கு கோயிலுக்கு போய் முருகப்பெருமான மனதார வேண்டி வழிபாடு செய்யுங்க.